வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இனி கடன் வாங்கும்போது இதை கட்டாயம் பாருங்கள். ரிசர்வ் வங்கி வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களிடம் கடன் வாங்கும் பொழுது கடன் தொகைக்கு வட்டி விகிதம் விதிக்கப்படும். இந்த வட்டி தொகையுடன் ப்ராசஸிங் கட்டணம், ஆவண கட்டணம் என பல்வேறு மறைமுக கட்டணங்களும் சேர்ந்து வசூலிக்கப்படுகின்றன. மறைமுக கட்டணங்கள் பற்றி வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்த ரிசர்வ் வங்கி சில நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. ஒவ்வொரு கடனுக்கும் வழங்கப்படும் விவர அறிக்கையில், அதாவது கீ ஃபேக்ட் ஸ்டேட்மெண்ட், கடனுக்காக ப்ராசஸிங் கட்டணம், ஆவண கட்டணம் போன்ற விவரங்களையும் வெளியிட வேண்டும் என ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளது. இது வங்கிகள் மட்டுமல்லாமல் நிதி நிறுவனங்கள், டிஜிட்டல் கடன் ஆப் போன்றவற்றிற்கும் பொருந்தும். வீட்டுக்கடன், வாகன கடன், நகைக்கடன், தனிநபர் கடன் போன்ற சிறு கடன்கள் மட்டுமல்லாமல் சிறு குறு நடுத்தர தொழில் கடன்களுக்கும் இந்த விதிமுறை கடைபிடிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த் தாஸ் பேசியதாவது: தற்போதைய சூழலில் வாடிக்கையாளர்கள் கடன் வாங்கும் பொழுது வட்டி விகிதம் தவிர ப்ராசஸிங் கட்டணம், ஆவண கட்டணம் போன்ற கூடுதல் கட்டணங்களும் விதிக்கப்படுகின்றன. இவை குறித்து வெளிப்படைத்தன்மை ஏற்படுத்துவதற்காக கடனுக்கான தீவிர அறிக்கையில் அனைத்து விவரங்களையும் குறிப்பிடப்பட வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு ரிசர்வ் வங்கி கட்டாயமாக்கியுள்ளது. இது சிறு கடன்கள் மற்றும் சிறு குறு நடுத்தர தொழில் கடன்களுக்கும் பொருந்தும். இதனால் கடன் வாங்கும் வாடிக்கையாளர்கள் அனைத்து விவரங்களையும் அறிந்து கொண்ட பிறகு முடிவு எடுக்க முடியும் என்று தெரிவித்துள்ளார். ஆக இனி வங்கிகள், நிதி நிறுவனங்களில் கடன் வாங்கும் பொழுது கூடுதல் கட்டணங்கள் பற்றி ஒருவர் சுலபமாக தெரிந்து கொள்ள முடியும். மேலும் இதுவரைக்கும் இந்த வீடியோவில் வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களிடம் கடன் வாங்கும் பொழுது நிறைய மறைமுக கட்டணங்கள் வசூலிக்கப்படுகின்றன. இது போன்ற மறைமுக கட்டணங்களில் வெளிப்படைத்தன்மை வேண்டும் என்பது பொதுவாகவே வாடிக்கையாளர்களின் கோரிக்கையாக உள்ளது. இந்த நிலையில் மறைமுக கட்டணங்கள் அனைத்தையும் முன்கூட்டியே வாடிக்கையாளர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ள அதிரடி அறிவிப்பு பற்றி தாங்க பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.